படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நாம் சொல்லுவோம், நாம் தேர்ந்தெடுக்கிற கூடிய படிப்பு எஜுகேஷன் வந்து நம்மளுக்கு விருப்பமுடையதாக இருக்கணும், அதில் நாம் இன்ட்ரெஸ்டோடு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நாம் அதில் சைன் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அது விட இன்னும் ஒன்று ரொம்ப முக்கியம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய நண்பர்கள், அது நம்ம லைஃப் லாங் அதுதான் வரப்பொழுது. நம்மளை திசை திருப்பி நம்மளை நல்வழிப்படுத்தவும் முடியும், அதனால் அதை விலக்கி செலுத்தவும் முடியும். அப்போ நண்பர்களை நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது எப்படி தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறதும் நம்ம வாழ்க்கை எப்படி அமையுங்கிறதுக்கு ஒரு காரணமாயிடும். நீங்கள் நண்பர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இல்லை, அது நம்மளுக்கு தெரியும். தெரியும் பொழுது ஒரு மனசு அதை நம்ம தட்டி விட்டுரும், இல்லை அப்படின்னு. இல்லை, உங்களுக்கு ஒரு உஷார் தோணும் போது அதை விட்டுட்டு ஒரு நன் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பும் லைஃப் லாங் உங்கள் கூடயும் இருப்பாங்க. உங்களை மேம்படுத்துறதுக்கும் அது உதவியாக இருக்கும். உண்மைதானங்க? நன்றி.